வணக்கம். சிறு சேமிப்பு. சிறு எறும்புகளிடமிருந்தும் நம்ம வீட்டில் இருந்த மூத்த குடி பெண்களிடமிருந்தும் இந்த சேமிக்கும் பழக்கத்தை கற்றுக்கொண்டோம். இந்த எறும்புகளை பாருங்கள், அவை ஒன்றன் பின் ஒன்றாக எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஒரு இடத்தில் நிற்காமல் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கிறது. ஒவ்வொரு எறும்பும் தன்னுடைய வாயில் எடுத்து செல்லும் அளவிற்கு முடிந்த உணவை எடுத்து கொண்டு போய் ஒரு இடத்தில் சேமித்து வைத்து கொள்ளுகிறது. மழை காலத்திற்காகவோ அல்லது உணவு கிடைக்காத காலத்திற்காகவோ பயன்படுத்துவதற்காக சேமித்து வைத்து கொள்ளுகிறது. ஒரு பொருள் தூக்க முடியாத அளவுக்கு பெரிதாக இருந்தால் அதை இரண்டுக்கும் மேற்பட்ட பல எறும்புகள் தூக்கி கொண்டு செல்லுகிறது. இது அதன் ஒற்றுமையை காட்டுகிறது. ஒரு சிறிய எறும்பிடமிருந்து சுறுசுறுப்பு, சேமிப்பு, ஒற்றுமையை கற்றுக்கொள்கிறோம். எறும்புக்கு தேவை உணவு மட்டும்தான். அதற்காக அது எவ்வளவு முன்னெச்சரிக்கையோடு செயல்படுகிறது. மனிதர்களுக்கு தேவைகள் கணக்கில் பட்டியலிட முடியாத அளவிற்கு உள்ளது. குழந்தைகள் வளர்ப்பு, கல்வி, கல்யாணம், கடன் அடைப்பதற்கு, வீடு கட்ட, நகைகள் சேர்க்க, முதியவரானதும் நம்முடைய தேவைகளுக்கு பணம் தேவைப்படுவதால் சேமிப்பு அவசியம். சேமிப்பை பாதுகாப்பான முறையில் சேமிப்பது அதைவிட அவசியம். சேமிக்கிற பழக்கத்தை நம் முன்னோர்கள், பெண்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். நம் வீட்டில் பாட்டி, அம்மாச்சி, அப்பாயி, ஆச்சி, அம்மம்மா, அப்பத்தா இந்த உறவுகள் நமக்கு சேமிக்க முதல் முறையாக கற்றுக் கொடுத்தது. வீட்டில் அரிசி எடுக்கும் பொழுது ஒரு கைப்பிடி அரிசியை எடுத்து ஒரு பானையில் போட்டு விடுவார்கள். ஒவ்வொரு நாளும் இது மாதிரியாக தொடர்ந்து செய்வார்கள். ஏதாவது ஒரு நாள் மழை, வேலை இல்லை, அரிசி வாங்க வருமானம் இல்லை, அல்லது அரிசி தீர்ந்து விட்டது என்று உடனே வாங்கிட்டு வர சொல்லி யாரையாவது கஷ்டப்பட வைக்கக்கூடாது. இப்படி ஏதாவது ஒரு காரணத்திற்காக பானையில் போட்டு வச்ச அரிசி பயன்பட்டது. இப்படி தான் சேமிக்க கற்றுக் கொடுத்தார்கள். நாமும் கற்றுக்கொண்டோம். ஆண்களை விட பெண்களுக்குத்தான் சேமிப்பும் பழக்கம் அதிகம், ஆர்வமும் உள்ளது. இரண்டாவதாக வீடுகளில் ஆண்கள் வேலைக்கு செல்லும் பொழுது பெண்களிடம் காய்கறி, மளிகை, பால் வாங்க செலவுக்கு கொடுத்து விட்டு செல்லும் பணத்தையும் அந்த செலவுகள் போக மீதமுள்ள காசுகளை எல்லாம் அடுப்பங்கரையில் உள்ள அஞ்சரை பெட்டியிலும் அரிசி பானையிலும் கடுகு வெந்தய டப்பாக்களிலும் பாதுகாப்பான சேமிப்பாக வைத்து வீட்டில் காசு இல்லாத நேரங்களில் அதை எடுத்து கொடுத்து உதவும் அந்த நேரத்தில் செய்யும் உதவிகள் மிக பெரிதாக இருந்தது. இதையெல்லாம் பார்த்து வளர்ந்தோம். நமக்கு சேமிக்கணும் என்ற எண்ணம் அதிகமாகியது.
இப்பொழுது சேமிப்பதற்கு வங்கிகள், அஞ்சலக சேமிப்பு, லைஃப் இன்சூரன்ஸ், LIC, நகைக்கடைகளில் சேமிப்பு, இப்படி எல்லாம் சேமித்து வைக்கிறார்கள். நமது சேமிப்பு நமக்கு மட்டும் அல்லது, நாட்டிற்கும் பெரும் உதவியாக உள்ளது. வரவு அறிந்து செலவு செய்தால் வறுமை இருக்காது. வரவுக்கு மேல் செலவு செய்தால் நிம்மதி இருக்காது. சிறு துளிதான் பெருவெள்ளம். சிறு வயதிலிருந்து குழந்தைகளுக்கு சேமிப்பின் அவசியத்தையும் சேமிக்கும் பழக்கத்தையும் சொல்லித்தருவது மிகவும் நல்லது. நல்ல பழக்கங்களை கற்றுக் கொடுங்கள், அவர்களும் கற்றுக்கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.